சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் நீ போராடிய போராட்டமும், நீ கவலைப்பட்ட கவலையும், நீ எதிர்கொண்ட வேதனையும் கண்ணீரையும் இப்பொழுது யார் அனுபவித்து வருகிறார்கள் என்று தெரியுமா? அதை கூறத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேள் என் குழந்தையே. இன்று வரை நீ பட்ட வேதனையும் கண்ணீரும் துக்கமும் இப்பொழுது யார் படுகிறார் என்று கேட்டால் நீ மகிழ்ச்சி அடைவாய். ஏன் என்று சொல்கிறேன் கேள். இத்தனை நாள் நீ என்ன பாடுகள் பட்டாலும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உன் துணை இன்று அவரது இறுதி முடிவை அவர்கள் குடும்பத்தாரிடம் கொடுத்திருக்கிறார். எதற்காக கொடுத்திருக்கிறார் தெரியுமா? உன்னையும் உன் துணையையும் முழுவதுமாக பிரித்துவிட்டு புதியதொரு உறவை சேர்த்து விடலாம் என்று உன் துணையின் இல்லத்தில் பேசிக்கொண்டிருந்த பேச்சுகளே இதற்கு காரணம். இத்தனை நாட்கள் மனதில் பூட்டி வைத்திருந்த வார்த்தைகளையும் மனதில் பூட்டி வைத்திருந்த வேதனைகளையும் இன்று ஒரே நாளில் கொட்டி தீர்த்து விட்டார். என்ன நடந்தாலும் என் துணையோடு தான் நான் வாழ்வேன் என்று அவர் இறுதி முடிவை கொடுத்து விட்டார். அவர் வேதனைப்பட்டால் நீ மகிழ்வாய் என்று நான் ஏன் சொன்னேன் என்று தானே நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இன்று அவருக்கு வந்த வருத்தத்தினால்தான் இன்று உனக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறது. இந்த வருத்தமான சூழல் அங்கு நிலவுவதால் தான் உன் துணையின் மனதில் இருந்ததை கொட்டி தீர்த்தாய் அல்லவா? அதனால் தான் சொன்னேன், அவர் வேதனை அடைந்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய் என்று. இந்த சூழலில் இந்த ஒரு கட்டம் வரவில்லை என்றால் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று உன் குடும்பத்தார்கள் அதை அறிந்திருக்க மாட்டார்கள். இப்பொழுது அவரின் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்ட அவர் குடும்பத்தார்கள் ஆடிப்போய் அசந்து போய்விட்டார்கள். திகைத்து வாயடைத்து போய் நின்று விட்டார்கள். உன் மீது இத்தனை அக்கறையும் பாசமும் பரிவும் இருக்கிறதா என்று இன்றுதான் அவர்கள் தெரிந்தும் கொண்டார்கள். உன்னை பற்றியும் உங்கள் பாசத்தை பற்றியும் இன்று தான் அவர்கள் முழுவதுமாக அறிந்தும் கொண்டார்கள். இனியும் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கே வர வேண்டாம் என்று உன் துணை ஆணி அடித்தார் போல் சொல்லிவிட்டார். தீர்க்கமான முடிவை இன்று உன் துணை எடுத்து விட்டார். நீ மகிழ்ச்சியோடு இரு. நீ எதிர்பார்த்தது இன்று உன் துணையின் வாயிலிருந்து வந்துவிட்டது அல்லவா? கூடிய விரைவில் உன்னுடன் வந்து நிற்பார். தைரியமான மனதோடு பாசத்தோடு உன்னிடம் வந்து சொல்வார், வா, மீண்டும் நாம் ஒன்று சேர்ந்து வாழ்வோம் என்று. மகிழ்ச்சியோடு அந்த தருணத்திற்காக காத்திரு. உன் துணையின் வீட்டார்கள் வாயை அடைத்து விட்டார். இனி உனக்கு எதற்கும் கவலை வேண்டாம். உனக்கான நாள் மிக அருகில் வந்துவிட்டது. உன் துணையின் மனதில் என்ன இருப்பது என்பதை நான் உன்னிடம் சொல்லியும் விட்டேன். அதன் பிறகு அனைத்தும் நடப்பவை நன்மையாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.